எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சிங்கப்பூர் மலேசியா டூரில் சிங்கப்பூரில் ரெண்டாவது நாள் இன்றைக்கி காலை உணவு என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ போனது அவிச்ச முட்டை. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம புதினா சாதம்னு நினைப்பீங்க, புதினா சாதம் கிடையாது, இது ஏதோ சைனாக்காரங்க சாப்பிட்ற சாதமாக. அது இல்லாமல் இதெல்லாம் பேரே நமக்கு தெரியல. இதில் நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பேர் வந்து அந்த நிலக்கடலை இருக்குது பாருங்கள், அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. அது பக்கத்தில் இருந்தது அது என்னமோ. இது தக்காளி, இது வந்து பேர் தெரியல, இதுவும் பேர் தெரியல. இது பார்த்திங்கன்னா காளான். நம்ம ஊரில் காளான்னா அழகாக குட்டி குட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், முழு காளான் அப்படியே அவிச்சு அப்படியே சாப்பிட்றாங்க. இது சிக்கனில் ஏதோ ஒரு குழம்பு. இதெல்லாம் சிக்கனில் என்ன பீஸ்னே தெரியல, சிக்கன் ஹாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது கஞ்சி. இதை சாப்பிட்டிங்கன்னா உடனே பசி எடுத்துடும். வேறு இதையும் சாப்பிட முடியாது நம்ம, ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தாங்கணும் மத்தியானம் வரைக்கும். இது எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க, அது என்ன இலைன்னே தெரியல. அது எல்லாருமே எடுத்தானா அந்த இலையை சாப்பிட்றாங்க. நம்ம சாப்பிட்டது நம்மளை காப்பாற்றின நண்பர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான். ஆரஞ்சு பழமும் தர்பூசணி பழமும் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தான் இன்றைக்கி பொழுதே ஓடிச்சு. இதுக்கு பேர் இட்லின்னு வச்சுருந்தாங்க, அது இட்லியே கிடையாது கண்டிப்பாக. இதுக்கு சாம்பார்னு பேர் வச்சுருந்தாங்க, உப்பே இல்லை, வெறும் தண்ணி. அது நம்ம சாப்பிட்டது இதுதான். இந்த ஹோட்டலில் எல்லாருமே சைனாக்காரங்க தங்கியிருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவே செஞ்சுட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம சிட்டி டூருக்கு கிளம்பியாச்சு. சொல்லப்போனால் வெறும் வயிற்றுல போகிற மாதிரி தான். இது பார்த்திங்கன்னா மொதல் எடுத்தோடனே இந்த மெர்லையன் சிலை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கு. மெர்லையன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெர்னா கடல், லயன்னா சிங்கம். அப்போ அந்த கடலில் வாழ்கிற மீனும் சிங்கமும் சேர்ந்த மாதிரி ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்கிறதுனால அதோட பேரை வந்து மெர்லையன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட தலை வந்து சிங்கம் மாதிரியும் அதோட உடல் வந்து மீன் மாதிரியும் இருக்கும். இந்த சிலைக்கான காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இந்தோனேஷியாவை சேர்ந்த ஒரு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, வேட்டைக்காக அப்போ சிங்கப்பூருக்கு வந்தாராம். அப்போ தான் முத முதல்ல சிங்கத்தை பார்த்தாராம் அந்த சிங்கப்பூர் காட்டுக்குள்ளே. அதனால இந்த ஊருக்கு வந்து சிங்கப்புரா அப்படின்னு பேர் வச்சாராம், அதாவது சிங்க நகரம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் சிங்கப்பூர் வந்து முன்காலங்களில் வந்து ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்துச்சாம். அதனால இந்த சிலையை வடிவமைக்கிறப்ப அந்த மீன்பிடி கிராமமாக இருந்தது நினைவாக பாதி மீனாகவும், அந்த சிங்கத்தை பார்த்து அந்த மன்னர் சிங்கப்புரான்னு பேர் வச்சார்ல, அதனால அதோட நினைவாக சிங்கமாகவும் இந்த சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. டூரிஸ்ட்டுங்க பார்த்திங்கன்னா இங்கே தான் எல்லா டூரிஸ்ட்டுங்களுமே இங்கே தான் வர்றாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா சிங்கப்பூரோட ஒரு அடையாள சின்னமே இந்த சிலையாக தான் இருக்குது. வர்றவங்க எல்லாருமே நேராக இங்கே வந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் அடுத்து சிங்கப்பூரில் வேறு எங்கேனாலும் போகிறாங்க. ஓகே வாங்க, இந்த இடத்த பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து சீனர்களுடைய கோயில் ஒன்றுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறோன்னு கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப அழகாக அமைதியாக அற்புதமாக இருந்துச்சு அந்த கோயில். இந்த கோயிலில் போனதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கே எல்லா இடத்துலையும் மகான்களும் இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மனிதன் எப்படி இருந்தாலும் கெட்டே போவேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பான். அவன் வந்து நான் கெட்டு போகணும், நான் ஏதாச்சும் தீங்கில் போய் உழுகணும் அப்படிங்கிறது மனிதனுடைய நோக்கமாக இருக்குது. அவனை மாற்றி அவனை நல்வழிப்படுத்துறதுக்கு எல்லா காலங்கள்லையும் எல்லா பாஷைகள்லையும் எல்லா இடத்துலையும் இப்படி மகான்கள் தோன்றியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த மகான் வந்து ஏதோ ஒரு மகான்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தமிழ் மொழியில் வந்து பல சித்தர்கள் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்காங்க, நாயன்மார்கள் இருக்காங்க, பல வகையான ஞானிகள் அவதாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு நல்லொழுக்கத்தோடு வாழ்வதற்கு ஏதோ சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இந்த மகான்கள்லாம் அது சைனா மொழியில் தோன்றியிருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அந்த பாஷை நமக்கு தெரியல. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இதுதான் சொல்லியிருப்பாங்க, நல்லொழுக்கத்தோடு இரு, உன்னால் உனக்கும் தீங்கு வரக்கூடாது, உன்னால் பிறருக்கும் தீங்கு வரக்கூடாது. இது ஒன்று தான் மனிதன் அடிப்படையாக கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுக்க தெரிஞ்சால் வச்சுக்கணும், இல்லை அதை தாண்டி நம்மளையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களையும் வச்சுக்க தெரிஞ்சால் வச்சுக்கணும். ரெண்டுமே தெரியலையா நம்ம அமைதியாக இருந்து பழகிடணும். அப்படி இல்லாமல் நம்மளையும் நம்ம வருத்திக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் துன்பத்தை கொடுக்கறது மனித சமூகத்துக்கு ஒரு இழுக்காக இருக்குது. இப்போ சிங்கப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையான சட்டமே என்னவாக இருக்குது, நீ செய்கிற ஒரு செயல் இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொது இடத்துல ஒரு கூல்ட்ரிங்க்ஸு குடிக்கக்கூடாது. ஏன்? நீங்கள் குடிக்கிறப்ப 4 சொட்டு சிந்திரும். அப்போ என்ன ஆகும், அவன் வந்து நீங்கள் போயிடுவீங்க, அந்த இடத்துல எறும்பு நிறையா வந்துடும். இன்னொருத்தர் வந்து உட்காரும்போது அந்த எறும்பு அவரை கடிக்கும். அப்போ உங்களுடைய ஒரு செயல், உங்களுடைய ஒரு தவறு இன்னொருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுத்துது, அதனால நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதை தான் எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. உன்னுடைய செயல் உனக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் பிறருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க எந்த மதத்தில் தோன்றின, எந்த ஊரில் தோன்றினவங்கன்னு தெரியாது. ஆனால் இவங்க நிச்சயமாக அவங்க வேதத்தை எடுத்து படிச்சிங்கன்னா, அவங்க காட்டின வழியை பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். எப்படி நம்ம ஊர் கோயிலெல்லாம் முருகருக்கு ஒரு சந்நிதி இருக்கும், அம்மனுக்கு ஒரு சந்நிதி இருக்கும், பிள்ளையாருக்கு ஒரு சந்நிதி இருக்கும், எல்லா கடவுளர்களுக்கும் ஒரு ஒரு சந்நிதி இருக்கும். அதுபோல் இந்த சீன கோயில்லையும் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பலவிதமான அந்த மாதிரி ஞானிகளுக்கு வந்து ஒரு ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. இங்கே எல்லா இடத்துலையும் வந்து எல்லாரும் சீனாக்காரங்க வந்து நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்க அந்த அகர்பத்தி பொருத்தி அதை வச்சு தான் கும்பிட்றாங்க. இவர் தான் வந்து இந்த கோயிலோட முக்கியமான கடவுளாக எல்லாரும் கும்பிட்றாங்க. அதாவது இவரை கடவுள் அப்படின்னு ஏற்றுக்கொண்டவங்க மட்டும்தான் உள்ளே போய் நின்று கும்பிடணும். சுற்றுலா வர்றவங்க, சும்மா பார்க்க வர்றவங்கலாம் தூரத்தில் நின்று தான் கும்பிடணும், உள்ளே அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் புதுமையாக தான் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. நீங்கள் அவங்கள உள்ளார்ந்து உங்கள் அன்பாக ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் சும்மா அதை வந்து ஒரு சிலையாக பார்த்துட்டு போகிறதுல அந்த பாஷையினருக்கு விருப்பம் இல்லை. அதனால் நம்மளெல்லாம் தூரத்தில் நின்று பார்க்க சொல்லிட்டாங்க. அந்த கோயிலுக்கு நேரே எதிர்த்தாப்புலேயே இந்த சைனாக்காரங்க கடை போட்டிருந்தாங்க நிறையா. அதாவது ஒரு மார்க்கெட் மாதிரி. அதில் நிறைய உணவுகள் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வெறும் சைனா, அந்த வீதி பேரே சைனா டவுன் அப்படின்னு சொன்னாங்க. வெறும் சைனா கடைங்க, சைனா கோயிலுங்க, சைனா மக்கள் மட்டும்தான் அந்த தெரு ஃபுல்லாக இருக்காங்க. நானும் ஏதாச்சும் ஒரு ஐட்டத்துக்கு பேராவது தெரிஞ்சுக்கலாமேன்னு அங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்த்தேன். நமக்கு தெரிஞ்ச பொருளே இல்லை. ஆனால் மக்கள்லாம் அங்கே என்னென்னமோ விதவிதமாக ஆர்டர் பண்ணி லைனில் நின்று வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது இலவசமாக கொடுக்குறாங்களா காசு கொடுத்து வாங்குறாங்களான்னு தெரில. நம்மளும் நம்ம பங்குக்கு சிங்கப்பூரை க்ளீனாக வச்சுக்கணுன்ட்டு ஏதாச்சும் கையில் குப்பை இருந்தாலும் கரெக்டாக குப்பை தொட்டியில் போட்டு அந்த பழக்கம் இல்லாட்டினா தான் நமக்கு ஃபைன் போட்டுருவாங்களே. அதனால இதுதான் இப்போ நம்ம காலையில் 2 இடத்த முடிச்சாச்சு. இப்போ வந்து மதிய உணவுக்கு வந்திருக்கிறோம். காலையில் ஒன்றுமே சாப்பிடல, வெறும் 2 தர்பூசணியும் அந்த 2 ஆரஞ்சு பழமும் கொஞ்சம் நிலக்கடலை சாப்பிட்டதோடு இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து நட நட நடந்து அது வேறு அலுப்பு. சரி வாங்க, இந்த ஹோட்டலில் தான் இப்போ நமக்கு மதிய உணவு என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து நிறைய வெரைட்டியாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படியெல்லாம் எந்த நோக்கமும் கிடையாது. சாதம், பருப்பு, ஒரு ஊறுகாய் இருக்கணும், இல்லை ஒரு உருளைக்கிழங்கு ஏதோ ஒன்று தொட்டுக்க இருந்துச்சுன்னா போதும், வயிறு நிறைய சாப்பிட்றலாம். அது மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் சாதம், நிஜமாலுமே இது நம்ம இந்திய உணவகம் தான். அதனால் சாம்பார்லாம் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு இருந்துச்சு. இது வந்து பன்னீரில் ஏதோ ஒரு குழம்பு மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல். அப்போ நமக்கு கரெக்டாக செட் ஆகிக்கிச்சா? சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல் போதும், நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஹோட்டலுக்குள்ளே வந்த உடனே இந்த வீடியோ எடுக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம முதல்ல ஃபிக்ஸ் ஆகிக்கிறது, என்னென்ன ஐட்டம் நமக்கு ஏற்றுக்கும் ஏற்றுக்காது, எது நம்மளை சாப்பிட சொல்லுது உள்ளேருந்து, எதை வேணான்னு சொல்லுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கிறது. கேசரியெல்லாம் நமக்கு செட் ஆகாது. இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெங்காயத்தில் மேலே வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எதுன்னு சாப்பிட்டிங்கனாலும் அது வந்து கொஞ்சம் அந்த மேனேஜ் ஆகிக்கும். இந்த ஃப்ரூட் சாலட்டு, இந்த ஃப்ரூட் ஐட்டம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அது இல்லாமல் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஊறுகாய், என்ன உணவாக இருந்தாலும் ஊறுகாய் ஒரு துண்டு பக்கத்தில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு உள்ளே தள்ளிடும். அதனால் மதிய உணவு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். இதுதான் சந்தோஷா ஐலாண்டுக்கு போக போகிறோம் இந்த ரோப் கார் மூலமாக. இது பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு ஸ்டேஷன், அங்கே தூரத்தில் ஒரு ப்ளூ கலர் கட்டடம் தெரியும் பாருங்க, அது வந்து ஒரு ஸ்டேஷன், அங்கே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரோப் காரில் ஏறி அந்த ஸ்டேஷனில் இறங்காமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஷனில் தான் இறங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க இப்போ நம்ம ரோப் காரில் சந்தோஷா ஐலாண்டுக்கு போகலாம்.
இது எல்லாமே ஜிடி ஹாலிடேஸில் நம்ம கூட வந்தவங்க தான். இப்போல்லாம் எல்லாருமே ஓரளவு மிங்கிள் ஆகிட்டோம். நல்லா பேசி சிரிக்க, எல்லாம் ஒன்றா போக, சாப்பாடு வாங்கினா ஏதாவது ஷேர் பண்ணிக்க, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ண, அது மாதிரி நல்லா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம். வாங்க, இப்போ ரோப் கார் வந்துருச்சு, நம்ம அதில் ட்ராவல் பண்ண போகிறோம். நல்லா இருந்துச்சு. ஒரே கற்று தான். இந்த ரோப் கார் இங்கேருந்து மூவ் ஆகுறப்ப கீழே அப்படியே பாதாளமாக இருக்கா, அப்படியே கத்திக்கிட்டு எல்லாம் ட்ராவல் பண்ணோம். இதுதான் சிங்கப்பூர், மேலேருந்து கீழே. இங்கே பாருங்கள், ஆச்சரியங்க. ஒரு இடத்துல ஒரு குப்பை இருக்கட்டுமே, அட மரம்லாம் வச்சுருக்காங்க, மரத்துலேருந்து கீழே விழுகிற குப்பையாவது இருக்கணும்ல, அது கூட இல்லை. ஒரு பழைய கட்டடம் பாருங்களேன், எத்தனை வருஷம் ஆச்சு சிங்கப்பூர் உருவாகி. ஒரு பழைய கட்டடம் இல்லை, கட்டடத்தில் எங்கேயாச்சும் ஒரு துரு பிடிச்சது. அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இது மேலேருந்து ஆறு. இந்த ஆறு கூட எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். ஆற்றுல ஏதாச்சும் மிதக்குதான்னு பாருங்களேன், ஏதாச்சும் குப்பை கூளம் ஏதாச்சும். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், அக்கறை கவனமாக இருந்தோம்னா க்ளீனாக வச்சுக்கலாம் எதையுமே அப்படின்னு தெரிஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம அந்த சந்தோஷா ஐலாண்டில் வந்து இறங்கிட்டோம். இப்போ நமக்கு வந்து இங்கே என்னென்ன பண்ணணுங்கிறத சங்கர் கைடு சொல்ல போகிறாரு, வாங்க கேட்கலாம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல எல்லாருக்குமே மேடம் டுசா நிகழ்ச்சி இருக்கு. முடிச்சிட்டு இந்த எக்ஸிட் போட்டுக்கிறாங்களே, இப்படி தான் வருவீங்க. இங்க வந்துட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் 1 மணி நேரம் கொடுக்குறேன். இப்போ மணி 3:30ன்னு வச்சுங்களேன், 4:30க்கு எல்லாரும் வெளியே வரணும். சில பேர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா அதை முடிச்சிடுங்க. அதே மாதிரி 40 யார் போகிறாங்களோ அது பக்கத்தில் நான் அழைச்சிட்டு போவேன். ஆனால் இதுதான் மீட்டிங் பாயிண்ட். 4:30க்கு எல்லாரும் இங்கே வந்துடணும்.
இதெல்லாம் தனி காசாடா?
$5 $5ங்க உண்மையிலேயே.
அவ்வளோதானா? இருக்கா? அது பாம்பு தான் ஆடணும், நீ ஆடக்கூடாது. இந்த பாம்பை இப்படி ஒரு நிமிஷம் தோளில் போட்டுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து 350 ரூபா சார்ஜ். அதாவது சிங்கப்பூர் பணத்தில் $5 அப்படின்னாங்க. நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதோடு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இப்போ அடுத்து நம்ம போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு சிலைகள், உலக பிரபலங்கள்லாம் இருக்கிற மெழுகு சிலைகள். இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, பாக்கியெல்லாம் வந்து நமக்கு யாருன்னே தெரியல. பல பல உலக பிரபலங்கள் இருக்காங்க.
அங்கே வைக்கப்பட்டிருந்த எல்லா சிலையும் நான் காட்டுறேன், நீங்களே வந்து யார் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு யாருடைய பேரும் தெரியல. இங்கே இருக்கிற எல்லாமே மெழுகு சிலை மட்டும்தான். நீங்கள் இங்கே மளிகை ஜாமான்லாம் இருந்துச்சு, அதுவும் மெழுகு தான். அது இல்லாமல் இந்த மசாலா பொருள்கள்லாம் இருந்துச்சு, அதுவும் மெழுகு தான். இந்த ரூம்குள்ளே வந்தீங்கனாலே எல்லாமே மெழுகு பொம்மைகள் மட்டும்தான். ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம மகாத்மா காந்தியடிகளும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட மெழுகு சிலை இருந்துச்சு. நான் எல்லாருடைய சிலையும் எடுத்துகிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஸ்பெஷலாக நல்லா எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்தேன், வழி மாறிடுச்சு. திருப்பி நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே இங்கே டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டும் எடுக்க முடியாமல் போச்சு. அது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம் தான். அவங்க கூட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துருக்கிறேன், ஆனால் வீடியோவாக எடுக்க முடியாமல் போச்சு. இதெல்லாம் மசாலா பொருட்கள், அது கூட எல்லாம் மெழுகுலேயே அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. இது பாருங்கள், மளிகை கடையில் இருக்கிற அந்த நொறுக்கு தீனிங்க, அது கூட அதே மாதிரி மெழுகுலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி ஏஐயில் வந்து வீடியோ இருக்குது. நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா அந்த இடத்த பற்றி அதுவே சொல்லிடுது. இப்போ அந்த ஃபிஷ்ஷிங் வில்லேஜுன்னு இருந்துச்சுல்ல, இங்கே டச் பண்ணிங்கன்னா எத்தனை வருஷத்துலேருந்து சிங்கப்பூர் எப்படி இருந்துச்சு, மீன்பிடி கிராமமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. இவர் பார்த்திங்கன்னா ஒரு ஜோசியக்காரு, ஒரு ஸ்டெப் இருக்குது, அது மேலே நின்றுக்கிட்டு உங்களுடைய பர்த்டேவை சொன்னீங்கன்னா அவர் உங்களுக்கான ராசி பலன் சொல்கிறாரு. இது பார்த்திங்கன்னா எந்தெந்த வருஷத்தில் சிங்கப்பூர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அந்த எந்த வருஷத்தில் நம்ம சிங்கப்பூரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோமோ அதை டச் பண்ணோம்னா அந்த வருஷத்துக்கான கிளிப் ஓடுது. இது 2025.
இது நான் வந்து உலக பிரபலங்களோட நின்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, மெழுகு சிலை கூட. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நிஜமானுமே அவங்க கூட நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு ஒரு 4D ஷோக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. மழை பெஞ்சால் நிஜமாலுமே நம்ம மேலே மழை பெய்யுது. அங்கே காற்று அடிச்சிச்சுன்னா நம்ம மேலே பயங்கரமாக புயல் காற்று மாதிரி அடிக்குது. அங்கே பூச்சியெல்லாம் ஓடிச்சுன்னா நம்ம காலுக்குள்ளே பூச்சி ஓடுது. அங்கே என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாம் நிஜமாலுமே நடக்குது. அங்கே அந்த குதிரை குதிக்குது, தாண்டி விழுகுதுன்னா நம்மளையும் இங்கே தூக்கி தூக்கி போடுறாங்க. அங்கே நடக்கிறத அப்படியே நம்மளை உணர வைக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸே பண்ணதே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியில் வரும்போதெல்லாம் அந்த கடைசியில் வந்து ஒரு இதில் வந்து தண்ணி ஊற்றும், அப்படியே நம்ம மூஞ்சில் அப்படியே பீச்சு அடிச்சிச்சு. அதெல்லாம் ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. என்னடா அது அடுத்து என்ன நடக்க போகுது அங்கே, அதே நமக்கு நடந்துருமே அப்படின்னு நம்ம அதை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, நான் பார்த்ததுலேயே சிங்கப்பூரில் 4 இடத்துல டப்பா கிடந்துச்சு, காலி வாட்டர் டப்பா. அது நம்ம இந்தியாக்காரங்க தான் போட்டுவிட்டு போனாங்க. நம்ம இந்தியாக்காரங்க எங்கே போனாலும் கொஞ்சம் சுத்தத்தை ஃபாலோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து செந்தோசா ஐலாண்டில் வேறு ஒரு இடம், அங்கே போனோம். அந்த ட்ரம் வண்டியில் போகிறதுக்கு. அதுக்கு போகிற வழியில் எவ்வளோ அழகாக எவ்வளோ க்ளீனாக பல இடங்கள் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல போய் நின்னோம்னா மழை பெய்கிற மாதிரியே சத்தம் கேட்குது. நீங்களும் கேளுங்களேன் அந்த சத்தத்தை. இது வந்து நைட்டு லைட் ஷோ போடுவாங்களாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு அது பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழியில் ஒரு சைனாக்கார பையனும் பொண்ணும் நின்று பாடிக்கிட்டு இருந்தாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. நீங்களும் கேட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன் ஒரு நிமிஷம்.
I want you to stay till I'm in a grave, till I rot away, dead and buried, till I'm in the casket you carry. If you go, I'm going too. And I don't know where I'm crying for. I don't think I could live more. Might not be long, but baby, Come on. Don't wanna say goodbye to the day that I love you. That was Fly Me to the Moon! Yay! I know the moon.
இதுக்கடுத்து நம்மளை ட்ராம் வண்டியில் கூட்டிகிட்டு போனாங்க. இருக்கிறதுலையே ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு ஷோனா இதுதான். எப்படி நம்ம இந்த வாட்டர் தீம் பார்க்குக்கெல்லாம் போனோம்னா அந்த லேசி ரிவரில் போகவே கூடாது. போனோம்னு வச்சுக்கோங்களேன் அதுவே டயர்டாயிரும். அது மாதிரி இந்த ட்ராம் வண்டி இது வந்து ஒன்றுமே இல்லை, சாதாரண ரோட்டில் போகிற மாதிரி போகுது. போகிற வழியில் ஒன்றுமே கிடையாது. 2 பீச்சு காட்டினாங்க. நம்ம ஊரில் பீச் மாதிரி இல்லை இது. கடலில் வந்து அலையே கிடையாது, சும்மா நார்மலாக இருந்துச்சு. அப்படியே போயிட்டு ஒரு 20 நிமிஷம் போயிட்டு திருப்பி 20 நிமிஷத்தில் கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. அதாவது நம்ம ரொம்ப நேரம் நடந்து நடந்து டயர்டாக இருந்தோம்னா இந்த வண்டியில் உட்காந்து ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வரலாம் வேணாம், அவ்வளோதானே தவிர அந்த வண்டியில் போகிறது ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான். இப்போ நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். ஒரு இங்கே உட்கார்ற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. சிங்கப்பூர் கடலில் அலையும் கிடையாது. அதே மாதிரி அந்த கடல் காற்று இருக்கும்ல, அந்த மாதிரி காற்றும் இல்லை. ரொம்ப நார்மலாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் அங்கெல்லாம் எதுவும் உட்காரல, வெயிட் பண்ணல. சும்மா கொஞ்சம் நேரம் போய் நின்று பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே வந்துட்டோம். இது பீச் கரையில் இருக்கிற ஒரு ஹோட்டல். எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே அவங்கவுங்களுக்கு பிடிச்சது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் நம்ம வர்றப்ப அங்கே போட்டிருந்தாங்க லைட் ஷோ போடுவாங்கன்னு அந்த இடம். அது லைட் ஷோ சூப்பராக தான் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே இரவு உணவுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கேயும் வந்து அல அலன்னு அலைஞ்சி நல்ல பசி. ஆனால் உணவு பொறுத்தளவு GT ஹாலிடேஸை பொறுத்தளவு உண்மையாலுமே நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் ரொம்ப நம்மளுக்கு கவனமாக பண்ணுறாங்க. இந்த காலை உணவு மட்டும்தான் நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டல்லே சாப்பிட்றதுனால அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இரவு உணவெல்லாம் பாருங்கள், நமக்கு இதெல்லாம் தாராளம் தங்கம். இங்கே பாருங்கள், சாதம் பருப்பு மிக்ஸ் வெஜ்ஜுன்னு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா காய்கறியும் போட்டு ஒரு பொரியல் மாதிரி. இது போதும் நமக்கு, நல்லா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி டே 2 சிங்கப்பூரில் முடிஞ்சிச்சு. இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான். நம்ம சந்தோஷா ஐலாண்ட்லேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்புறப்ப சந்தோஷா பஸ் ஸ்டாண்டு பார்த்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ வியப்பு. பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ க்ளீனு. டவுன் பஸ் தான் நிற்கிது, அது அதை விட க்ளீனு. பஸ்ஸில் அந்த டயரில் கூட ஒரு அழுக்கு இல்லை, ஒரு மண் இல்லை. ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. சுத்தத்தில் நம்ம பார்த்ததில் சிங்கப்பூர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறத நம்ம உணர முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், இதோட டே 2 முடிஞ்சிச்சு. இப்போ சங்கர் வந்து டே 3க்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நமக்கு சொல்ல போகிறாரு. கேட்டுட்டு ரூமில் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
சரி, யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்க்கு மீண்டும் வரேன். முதலில் ஹோட்டல் போனால் ஃப்ரீ வைஃபை இருக்கும். இந்த ப்ளே ஸ்டோர் சொல்லுவாங்க, ஆப்பிள் ஸ்டோர் சொல்லுவாங்க. அதில் வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ சிங்கப்பூர் அந்த ஆப் ஒன்று இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கணும். சரியாங்க? அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ நாளைக்கு உள்ளே போனால் அந்த வெயிட் டைம் காட்டும், காத்திருக்கிற நேரம். இது முக்கியம். ஒரு உதாரணம், 1 மணி நேரம் காட்டுது, வரிசையில் நிற்கக்கூடாது, தவிர்த்துருங்க. வேற என்னென்ன பார்க்கலாம். சரி, இப்போ வந்து மணி ஒரு உதாரணம் தான், 10:45 ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் அந்த காத்திருக்க நேரம் அதிகம் இருக்குது. இப்போ 11 மணிக்கு ஒரு ஷோ இருக்குது. சரி, முதல் ஷோ போய் பார்த்துருவோம் அப்படின்னு அந்த ஷோ போய் பார்த்துருங்க. எப்பவுமே 11 மணிக்கு ஷோனா 5-10 நிமிஷம் முன்னாடி போகணும். வழக்கமாக ஒரு 3 மணி 3:30 மணி கூட்டம் வெளியாகும். அவங்களாம் இதை பார்த்துட்டு புறப்படுறாங்க. அப்போ இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து 1 மணி நேரம் காத்திருக்கிற நேரம், இப்போ 20 நிமிஷம் அதை போய் வரிசை நின்று பார்த்துடலாம். அதான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு 40 பார்த்தீங்க. இது வந்து 10 மடங்கு பிரம்மாண்டமாக இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் த ரைட் சொல்லுவாங்க. அதாவது நாளைக்கு வந்து மதிய உணவு நம்மளால கொடுக்க முடியாது. அப்போ எல்லாருக்கும் 20 வள்ளி காசோலை சொல்லுவாங்க, மீல் வவுச்சர், அதை கொடுத்துருவாங்க. இந்த 20 வள்ளி வந்து 10 வள்ளி 10 வள்ளி, அது $10 $10, $10 $10, 20 வள்ளி. சரி, இப்போ நீங்கள் போய் சாப்பிட்றீங்க வச்சுங்களேன், வெஜிடேரியன் பிரியாணி 16 வள்ளி, இந்த பாக்கி 4 வெள்ளி இருக்குல்ல, $4 திருப்பி தர மாட்டாங்க. அது அப்படி தான் வேலை செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு கொக்கா கோலா 4 வெள்ளி, 20 வெள்ளி செலவாயிடும். சரி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, நான் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்றேன், 2 சமோசா, 2 சமோசா 6 வெள்ளி, சிக்கன் பிரியாணி 16 வெள்ளி, $16, 22 வெள்ளி. சரிங்க. அப்போ 20 வெள்ளி இந்த காசோலை மீல் வவுச்சர், 2 வெள்ளி கைப்பணம் கொடுக்கணும். You have to give cash. புரியுதாங்க? அதாவது இப்போ 43 பேரை 43 பேரை ஒன்றா போகக்கூடாது, பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியாக போகணும். இப்போ கணவன் மனைவி 2 பேர் போவாங்க, இப்போ அவங்க குடும்பமாக வந்தவங்க அவங்க ஒன்றா போவாங்க. அதே மாதிரி வந்து சில பேர் ரைட்ஸ் பிடிக்குதா சொந்தமாக போயிட்டு வாங்க. எது எது என்ன செஞ்சாலும் 5:15 5 மணிக்குள்ளார சொன்ன இடத்துக்கு வந்துடணும். ஒரு 5:15 போல் அங்கேருந்து புறப்படுற மாதிரி. ஒரு 10 நிமிஷம் காத்திருக்கோம், 15 நிமிஷம் காத்திருக்கோம், மணி 5:30 ஆயிடுச்சு, ஒரு 4 பேர் வரல, விட்டுட்டு போயிடுவாங்க. டேக்ஸி எடுத்து நேராக முஸ்தபா போயிடணும். முஸ்தபா ஷாப்பிங் முடிச்சுட்டு நோவட்டால் ஞாபகம் இருக்கா, இன்னைக்கு பஸ்ஸெலாம் அங்கே தான் நிறுத்துறேன், அந்த முன்னாடி வாசலை வந்து நிற்கணும். இரவு சாப்பாடு முடிஞ்சு நேராக உங்கள் ஹோட்டல் தான். ஓகே, நாளைக்கு வந்து நம்ம 9:30க்கு கிளம்புறோம். 9:15 தயாராக இருக்கணும். அப்போ நாளைக்கோட உங்கள் சிங்கப்பூர் நிகழ்ச்சி முடிவுறும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் மலேசியா பஸ் வரும், மலேசியா பயணம். அப்போ அங்கே உள்ள நிகழ்ச்சிகள். சரி, வந்தாச்சு. வழக்கம் போல சொல்கிறத எதையும் விட்டுறதுங்க. ஏதாவது குப்பைகள்லாம் இருந்தால் தயவு செஞ்சு கையோட கொண்டு போய் கீழே போடணும். கீழேனா கீழே போடக்கூடாது, குப்பை தொட்டியெல்லாம் கீழே இருக்கும், அங்கே போட்டுடணும். Do not leave anything, any rubbish, please.
ஓகே, சிங்கப்பூரில் டே 2 சிறப்பாக முடிஞ்சிச்சு. நாளைக்கு டே 3 ரெண்டு நிகழ்ச்சிகள் இருக்குது. ஒன்று யூனிவர்சல் ஸ்டூடியோ ஃபுல் டே இருக்க போகிறோம். ரெண்டாவது நைட்டு முஸ்தபா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போக போகிறோம். இப்போ போய் தூங்க போகிறோம். Good night.